சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் சிறப்பு தோற்றத்தில் தோன்றிய லால் சலாம் திரைப்படம் வந்து க வெற்றிகரமாக இரண்டாவது வாரத்தில் நுழைந்திருக்குங்க. இப்போ இந்த படத்தினுடைய முதல் வார Box office collection எவ்வளோ அப்படிங்கிற அந்த விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது இது Vishnu Vishal இந்த படத்தில் வந்து ஹீரோ பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அஹ், விக்ராந்தும் பண்ணியிருக்காங்க. லால் சலாம் படத்தினுடைய ஃபர்ஸ்ட் வீக் கலெக்ஷன் தமிழ்நாட்டில் மட்டும் இந்த படம் பதினேழு புள்ளி ஐந்து ஜீரோ கோடிகள், ஆந்திராவில் பாயிண்ட் சிக்ஸ் ஜீரோ, கேரளாலையும் பாயிண்ட் சிக்ஸ் ஜீரோ கோடிகள் தான், கர்நாடகாவில் ரெண்டு புள்ளி ரெண்டு ஜீரோ கோடி, ரெஸ்ட் ஆஃப் the இந்தியாவில் பாயிண்ட் த்ரீ ஜீரோ, ஓவர்சீஸில் திட்டத்தட்ட பத்து கோடிகளை கூச்சிருக்கு. இதன் மூலமாக முப்பது கோடியை கடந்திருக்குங்க லால் சலாம் திரைப்படம் முதல் வாரத்தில். இப்போ இரண்டாவது வாரம் இந்த வெள்ளி, சனி, ஞாயிறு மூணு நாளும் அந்த படத்துக்கு கணிசமான அளவு ஆம், வசூல்கள் வரும். அப்போ திட்டத்தட்ட இந்த படம் வந்து ஒரு நாற்பது கோடி இல்லை முப்பத்தைந்து கோடி இந்த அளவில் வந்து அது அதனுடைய லைஃப் டைம் கலெக்ஷனை முடிக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு. இந்த படம் பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஹிட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த படத்தினுடைய பட்ஜெட்டை விட இந்த படம் அதிகமான அளவு கலெக்ட் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், சேட்டலைட் சன் டிவி வாங்கியிருக்காங்க. ஆம், இன்னொரு முக்கியமான விஷயம் ஓடிடி. ஓடிடியில் யாரும் இப்போ வாங்கியிருக்காங்கன்னு தெரியல, யாராவது ஒருத்தவங்க வாங்குவாங்க. அப்போ இந்த படம் வந்து ஒரு லாபகரமான படமாக லைக்காவுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம்.